ஸோ இதுதான் அந்த ஜோடி. அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கரெக்டாக ஒரே மாதிரி கொம்பு. என்னென்னா ஒன்று மயிலை, இன்னொன்று பிளாக்கு. ஸோ கலர் மட்டும்தான் வேறு வேறு. ஆனால் மாடுங்கள்லாம் வந்து தரமாகவும் இருக்குது. இங்கே பாரு, கண்ணு பசு மாடு ரெண்டுமே. என்ன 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 சொல்லுதுமா கண்ணுக்குட்டி? ரொம்ப ரொம்ப சேட்டை பண்ணுதா
கண்ணுக்குட்டி 10,000 சொல்லு. ஆ,
பாரு. இது மட்டும் 10,000 ரூபா சொல்கிறீங்க.
போட்டாலும் வாங்கட்டும் ஜனங்க.
கண்ணுக்குட்டி மட்டும் 10,000 ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. மாட்டோட சேர்த்தானா? இல்லை இல்லை இல்லை, மாட்டோட
கண்ணுக்குட்டி மட்டும் சொல்கிறேன்.
மாட்டோட 35,000 சொல்லிக்கிறோம்.
சேர்த்தானே. சரிண்ணா சரிண்ணா. கண்ணுக்குட்டி பாருங்க என்ன சேட்டை. சேங்கண்ணுக்குட்டி
நேரம் அப்படியே
35,000 ரூபா சொல்லியிருக்காங்க கண்ணுக்குட்டி ப்ளஸ் இந்த மாடு. மாடு வந்து கடை சேர்ந்துருச்சு. பிறந்து எவ்வளோ நாள் தான்?
இதா 2-2.5 மாதம் சார்.
ஆ 2.5 மாதம் தான். சரி சரி. எந்த ஊர் மாடுண்ணா?
இங்கே குஸ்லா போட்டு பக்கம்
ம் சரிங்க சரிங்க.
புஸ்லாப்பட்டு பக்கம்.
மாடெல்லாம் எப்படிண்ணா பழகிறது?
பாலெல்லாம் ஒரு 5 லிட்டர் கறக்கும்.
5 லிட்டரு. பழகிறதுக்கு எப்படி?
பழகிறதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா சூப்பராக இருக்கும்.
எல்லாம் குணத்துலலாம் சூப்பராக இருக்குது சார்.
எல்லா பழம் குணத்தில் எல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கும். வாங்கிட்டு போயிட்டு யாருன்னா பிடிச்சிக்கலாம்.
ஆ, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்,
யாருனாலையும் பிடிச்சிக்கலாம்.
சரி சரி சரிங்க சார்.
ஏறும் ஓட்டிக்கலாம்.
வேறு வாட்டிக்கலாம்.
நல்லா வேலைக்கார குட்டி.
சரி. இந்த வாரம் பசு மாடுங்க கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்துருக்குது. ஏர் மாடுங்கள்லாம் அந்த இன்னும் இல்லை. ஏர் மாடு வரும்னு நினைக்கிறேன். வருமா வராதான்னு தெரியல. ஆனால் பசு மாடுங்க தான் நிறைய ஜோடி ஜோடியாக கொண்டு வந்திருக்காங்க பசு மாடுங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நம்ம பொங்கலில் எப்படி அலங்காரம் பண்ணி கொண்டு வருவாங்களோ அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ரெண்டு பசு மாடு தான். ப்ரோ பல்லு எவ்வளோ ப்ரோ? இந்த மாடு பார்த்தீங்கன்னா வந்து இது இளஞ்சனையாக இருக்குதான். அது வந்து போடுற ஸ்டேஜில் இருக்குது. அதாவது வந்து 10 மாதம் தானே? 10 மாதம் இது போடுற ஸ்டேஜ். போடுற ஸ்டேஜில் அந்த மாடு இது வந்து இளஞ்சனையாக இருக்குதான். இப்போ பார்த்தீங்கன்னா 75,000 ரூபா வந்து ஜோடி சொல்கிறீங்க. சிங்கிளாக கேட்டால் கூட கொடுத்துருவீங்களா? சிங்கிளாக கேட்டால் எப்படி சொல்கிறீங்க? எது எவ்வளோ சொல்லுவீங்க? எது எவ்வளோ? 35 ரூபா. சரி சரி சரி. சிங்கிளாக கேட்டால் ஒரு 35 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செனையாக இருக்கிறதே கொஞ்சம் ஒரு 1000 2000 வந்து எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க. இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சார் எந்த சேனல் சார் அது?
யூடியூப்.
யூடியூப்.
எந்த ஊர் மாடு?
யூடியூப் சார் பேர் சார்
செங்கம் புதுப்பாளையமா? சரி சரி. KS Venkat.
KS Venkat.
Venkat.
ஸோ பழக்கத்துக்கும் வந்து நல்லா இருக்க மாடு வந்து செங்கம் புதுப்பாளையத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மாடு வந்து அருமையாக இருக்குது. வளர்ப்பு ஏரெல்லாம் ஓட்டுது ப்ரோ. அது ஏரெல்லாம் வந்து எதுவும் இல்லை, அந்த வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க. அது ஏரெல்லாம் வந்து பழக்கலையா. ஸோ வீட்டு
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஆ
இங்கே மாடு சந்தைக்கு விற்கிறதுக்காக ஓட்டின்னு வந்திருக்கிறோம்.
சரி சரி சரி. எத்தனை கொண்டு வந்தீங்க?
என்னது, ஒரு மாடு தான் எட்டுன்னு வந்தோம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஏற்கனவே போன வாரம் வந்தோம், ஒன்று விற்கலன்ட்டு மறுபடியும் இந்த வாரம் வந்திருக்கிறோம்.
சரி சரி சரி. ஆ அதே மாடை கொண்டு வந்திருக்கீங்க.
அதே மாடை கொண்டு வந்திருக்கிறோம்.
சரி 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 சரி. இந்த வாரம் எப்படி இருக்குது? இந்த வாரம் எப்படி இருக்குது வியாபாரம்?
இந்த வாரம் பேசிகிட்டு இருக்காங்க ரேட்டு. அது ரேட்டு முடிஞ்சால் தான் தெரியும் என்னன்ட்டுன்னு.
ஆ எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ
35,000 சொல்லியிருக்கு. அது எவ்வளோ முடியும்னு தெரியல.
உங்கள் பேர்?
ராஜேஷ்.
நீங்கள் வியாபாரிங்களா இல்லை உங்கள் சொந்த மாடு தான்?
இல்லை இல்லை, மாட்டு ஓனர்.
சரிண்ணா சரிண்ணா. ஐயா வந்து ஒரு ஜோடி காளை தான் கொண்டு வந்துருக்கீங்க. காளை தான். ஐயா உங்கள் பேர் சொல்லிவிடுங்க.
என் பேர் ராஜாமணி,
ஓகே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து ஐயா வரீங்க?
ஜெயபுரம்.
ஜெயபுரம். ஓகே. நீங்கள் கொண்டு வந்துருக்க காளை வந்து எத்தனை பல்?
4 4 பல்லு,
4 4 பல். விவசாயம் வந்து இப்போ ஏரெல்லாம் பழக்கிறீங்களா?
நல்லா ஓட்டுது.
ஓகே. பெரம்பு விவசாயத்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காராம். ஸோ 4 4 பல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து எந்த ஊர் சொன்னீங்க?
ஜெயபுரம், திருப்பத்தூர் மாவட்டம் ஜெயபுரம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜெயபுரம். ஜெயபுரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ சூப்பராக இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மயில கலரு. ஸோ காளைகள் வந்து நல்லா ஒரே ஆகிட்டு தரமாக இருக்குது. எவ்வளோ ஐயா சொல்லியிருக்கீங்க ரேட்டு?
60,000 சொல்லிக்கிறேன்.
60,000. ஓகே. அனுசரித்து கேட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
இப்போ ஃபிக்ஸட் ரேட்டெல்லாம் இல்லை?
இல்லை.
Okay okay okay. 60,000 ரூபா வந்து ஜோடி சொல்லியிருக்காங்க. 4 4 பல். ஸோ காலையில் வந்து நல்லாவே இருக்குது. ஒரே கலரு ஒரே ஹைட்டு இருக்குது பாருங்கள். 60,000 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து 30,000 ரூபான்ற ரேஞ்சில் வந்து இப்போ ஐயா வந்து சொல்லியிருக்காரு. ஜெயபுரம் திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஐயா. எவ்வளோ ரேட் இது?
இதுனா 34,000.
பல்லு?
பல்லு 2 பல்லாகுது.
ம்
அது வந்து 53 சேம் மாடு. பல்லு அது 2 பல்லாகுது.
சேம் மாடு ரெண்டு, அது ரெண்டு பல்லா?
பெருங்காட்டூர் வெள்ளையான மாவட்டம்.
54,000மா? கடியர் கன்று வாங்கியிருக்காங்க ஒன்று.
20,500 கம்மி.
20,000 ரூபா கன்று.
வள்ளிப்பட்டு போகுது.
எங்கே?
வள்ளிப்பட்டு கோடியூர்.
வள்ளிப்பட்டு.
வள்ளிப்பட்டு தான் கோடியூர்.
ஆஹா சரி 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 சரி. கோடியூர் பக்கத்தில் வள்ளிப்பட்டு.
மிலிட்ரிக்கார் ஆர்மி வாங்கிக்கிறாரு.
மிலிட்ரிக்கார் தான் வாங்கியிருக்கிறேன். செவலை செவலை கலரு 20,000 ரூபா கன்று.
நல்ல மாடு இருந்தா
கன்று நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
அப்படியே உங்களாம் சேர்த்து அப்படியே போடு, அப்படியே உங்களாம் போடு, மொத்தமே அவங்க தான் வாங்குறது.
கன்று குட்டி நல்லா இருக்குது. நமக்கு முன்னாடியே வந்துடுறாங்கப்பா வியாபாரி, நம்ம தான் லேட்டாக வந்துடுறாங்க.
ஆமாம், நாங்கள் 3 மணிக்கெல்லாம் எழுறோம், நீங்கள் 4 மணிக்கு எழுறீங்க.
நீங்கள் வண்டி நீங்கள் 4 வீலரில் வரீங்க, நான் 2 வீலரில் வரேன். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இன்றைக்கி எத்தனை வாங்கியிருக்கீங்க?
3 வாங்கிக்கிறோம்.
சரி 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 சரி. அதான் ஒரு மாடு, ரெண்டு மாடு, இந்த கன்று இந்த கன்று.
இது எல்லாமே மாடு, கண்ணுக்குட்டி, அது 2 நாட்டு மாடு, சேம் மாடு,
ஆ சரி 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 சரி.
காளை மாடுல இந்த வாரம்.
ஆ எடுத்தீங்களே? இல்லை
அங்கேயே யாரும் வாங்கிட்டாங்க,
இன்னும் வரல,
வரல வரல
அங்கேயே யாரும் வாங்கிட்டாங்க.
அவர் போன் பண்ண சரவணனுக்கு.
வரல வரல.
இதுவா அதுவா?
பின்னாடி
இது
இது வெத்து மாடு வருது அந்த பக்கம் நிற்கிது சென மாடு.
ஸோ இங்கேயும் ஒன்று வாங்கி வந்து கட்டி வச்சுருக்காங்க. இன்னொன்று அந்த பக்கம் இருக்கிறது வந்து 28,000க்கு முடிஞ்சிருக்குது சென மாடம். ஸோ இதுதான் வியாபாரம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ சூப்பராக ஓகே ஓகே, நல்லா இருக்குது மாடு.
ஏய் கம்டர் 28,000 ரூபா சார்.
இது எவ்வளோ பல்லு ப்ரோ? பல்லு பல்லு இருக்கும்.
பல்லா?
ஆ 6 பல்லு.
6 பல்லு.
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
வித்தாச்சு நாங்கள் மாடு எங்களுக்கு.
நீங்கள் வித்தாச்சா?
நாங்கள் ஓட்டிக்கிட்டு வந்தோம் மாடு.
அதான் முன்ன சொன்னீங்களே, நான் 28,000க்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம்மா,
பல்லு வந்து 4 பல்லா?
6.
6 பல்லு.
6 பல்லு சார்.
எத்தனை மாதம் தானே?
இதுவா இன்னும் ஒரு 10 நாளில் போட்டோம் சார்.
10 நாளில் கன்று போடும்.
ஓ, இன்னும் ஒரு 10 நாளில் கன்று போடும்.
அதிகபட்சம் 10 நாள்.
ஓ, நல்ல குணம், நல்ல குணம், நல்லா சுத்தமாக இருக்குது, நல்ல தரமாக இருக்குது மாடு.
மாடு அதெல்லாம்
கொடுத்துருக்காங்க 28,000க்கு கொடுத்துருக்காங்க மாடு. தரமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 2 லிட்ரு வந்து பால் கறக்குது. 2 லிட்ரு கறக்குது, 4 லிட்ரு கறக்குதுங்களா?
அது கழுத்துக்கு வரும் அவங்கள.
ஒரு நாளைக்கு 4 லிட்ரு கறக்குதுங்களா? சரி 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 சரி.
காலையில் 2 அதான் குண்ணா இதை மட்டும் அவங்க
4 லிட்ரு கறக்குதாங்க இந்த மாடு. ஒரு வேலைக்கு 2 லிட்ரு. ஸோ மாடு வந்து நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் கன்று போடுற ஸ்டேஜு. ஜஸ்ட்டு 28,000 தான் கொடுத்துருக்காங்க. நல்லா லட்சணமாக இருக்குது மாடு. அவர் அண்ணா தான் மாடு சேல் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருக்குது.
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் தாலுகா கொத்தரை கிராமம்.
திருவண்ணாமலை மாவட்டம்
போலூர் தாலுகா கொத்தரை கிராமம்.
பொத்தரை கிராமம். Okay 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 okay. Tiruvannamalai மாவட்டம் போலூர் தாலுகா பொத்தரை கிராமத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. சேல் பண்ணிட்டாங்க. 28,000க்கு வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. மக்கள்ஸ் கண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே சேல் ஆகிருக்கு. ஸோ ரெண்டும் வந்து ஒரே மாதிரி தரமான கன்று. கன்று ரேட்டு தெரியல. ஸோ கண்ணுங்கள்லாம் நல்லா இருக்குது. எப்படி இருக்குப்பா சொல்லுங்கள். ஸோ இந்த வாரம் கண்ணுங்க வந்திருக்கு. கண்ணு வந்து சூப்பர் கண்ணுங்க, நல்லா காளை கண்ணு, நல்லா லென்த்து வரும் கண்ணு. 13,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 13,000க்கு கண்ணு நல்லா சூப்பராக லென்த்தாக.
குட்டி
வியாபாரத்தை கேட்டிருக்காரு.
அதுல டேய் இங்கே ஒரு பசு மாடு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக நல்லா புள்ளி புள்ளியாக சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க பசு மாடு. பசு மாடுங்க ஜாஸ்தியாக வந்திருக்கு இந்த வாரம். பல்லெல்லாம் எவ்வளோன்னு தெரியல, நல்லா தரமாக இருக்குது. செனையாக இருக்குது போல இது மாடு, நல்லா இருக்குது மாடு. எத்தனை பல்லாம் இது? 6 பல்லாம். வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா தரமாக இருக்குது மாடு.
ஏன் இங்கேயே கேட்டவங்களுக்கு போய்
கண்ணுங்கள்லாம் கொஞ்சம் நிறையா வந்திருக்கு இந்த வாரம், கொஞ்சம் ஜாஸ்தி தான். போன வாரம் சுத்தமாக கண்ணு இல்லை, இந்த வாரம் கண்ணுங்க கொஞ்சம் வந்துருக்குது. நீங்கள் எத்தனை கன்று கொண்டு வந்தீங்க?
என்னங்க நான் 4 கொண்டு வந்தேங்க.
எத்தனை கன்று கொண்டு வந்தீங்க? 4 கன்று. சரி சரி சரி. இல்லை இந்த வாரம் வியாபாரம் இல்லை?
வியாபாரமே இல்லை, கேட்கறதே ஆள் இல்லை. ஆ
சரிண்ணா சரிண்ணா சரி. போன வாரம் அப்படி தானே இருந்துச்சு, கொஞ்சம் டல்லாக தான்.
போன வாரம் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு, இவ்வளோ சரக்கு இல்லை. போன சரக்கு கம்மியாக இருந்துச்சு, இந்த வாரம் ஜாஸ்தி.
ஆ ஆமாம், கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஆமாம். ஆ நமக்கு எங்கேருந்து வந்தீங்க?
நாங்கள் திருப்பத்தூர் பக்கம் புன்சி.
சரி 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 சரி. வியாபாரி தாங்க.
ஆ வியாபாரி தான்.
Okay okay. இந்த மாதிரி கன்று மட்டும் தான் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களா?
கண்ணுங்களும் வாங்குவோம், மாடு வாங்குவோம்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
சீசனுக்கு தகுந்த மாதிரி.
சரி சரி. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் சொல்லலாம். யாருன்னா வேணும்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
ஆ 96 55 08 79 78.
மொபைல் 96 55. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்கள் பேர் என்ன சொன்ன?
ஜி தமிழ்.
ஜி தமிழ். ஊர் என்ன சொன்னீங்க?
குனிச்சி, சின்ன கண்ணாலப்பட்டி.
குனிச்சி. குனிச்சிலேருந்து கொண்டு வந்து
குனிச்சி பார்த்து சின்ன கண்ணாலப்பட்டி.
சின்ன கண்ணாலப்பட்டி, குனிச்சி, திருப்பத்தூர் மாவட்டம்.
ஆமாம்,
ஸோ சின்ன கண்ணாலப்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா கண்ணுங்க இந்த மாதிரி நாட்டு மாடுங்க ஏதாவது வேணும்னாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ணன் வந்து ரெகுலராக வந்து மட்றப்பள்ளி சந்தைக்கு வந்து இந்த மாதிரி கண்ணுங்களும் கொண்டு வர, மாடுங்களும் கொண்டு வர்றாரு. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா தமிழ், ஜி தமிழ்.
ஆமாம், ஜி தமிழ்.
ஓகேண்ணா, thank you.
சரி,
ஸோ அவங்க கொண்டு வந்த கன்று ஒரு 4 கன்று இதுதான். ஸோ இதெல்லாம் என்ன ப்ரைஸு சொல்லியிருக்கீங்க?
இதெல்லாம் இது ஒரு 14 ரூபா 13 ரூபா ஆகும்.
ஆ 14 ரூபா 13 ரூபா எல்லாம் அந்த ரேஞ்சு தான், கொஞ்சம் முன்ன பின்ன எல்லாமே.
அந்த ரேஞ்சு. ஆமாம்.
ஆ ஓகே.